இரவு எட்டு மணி இருக்கும். நான் எனது அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு செல்ல பேருந்து நிலையத்தில் காத்திருந்தேன். பறவைகள் கூட சூரியன் மறையும் முன்பே தனது வேலையை முடித்துக்கொண்டு கூட்டிற்கு திரும்பி விடுகின்றன. ஆனால் மனிதர்கள் நாம் தான் இயந்திரங்கள் போல் எப்போது ஓய்வு எப்போது இயக்கம் என அறியாது கால நேரம் பாராமல் இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். இந்த உலகில் எல்லா உயிர்களுக்கும் ஓர் தேடல் இருக்கின்றது. மனிதனை தவிர்த்து பிற உயிர்களின் தேடல் என்பது தேவையோடு முடிந்து போகிறது. ஆனால் மனிதனின் தேடலில் மட்டுமே தேவையை மீறிய ஆசைகள் நிறைந்துள்ளது. தேவையை மீறிய தேடல்களே மனிதனின் நிம்மதியற்ற வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கின்றது. சரி, விஷயத்திற்கு வருவோம். நான் வழக்கம் போல ஷேர் ஆட்டோ வருகைக்காக காத்திருந்தேன். என்னுடைய வீடு அருகில் உள்ளதால் ஷேர் ஆட்டோ பயணமே போதுமானதாய் இருந்தது. மேலும் அதில் ஒரு சௌகரியமும் உண்டு. அதாவது நாம் எங்கு வேண்டுமானாலும் ஏறவோ இறங்கவோ செய்யலாம். அன்றைய தினம் அவ்வாறு நான் காத்திருக்கையில் ஓர் இளம் காதல் ஜோடி, காண்பதற்கு பென்சில் ஓவியம் போன்ற தேகம், எங்கும் சுருக்கங்கள், முகங்களில் ஓர் ஏக்கமும் துக்கமும் சோகமும் கலந்த ஒரு தோரணை, ஆடைகள் மட்டுமே ஏதோ ஒரு ஆனந்தத்தில் அவர்களின் உடலை பிடித்து கொண்டு இருப்பது போல் தோன்றியது. இருவருக்கும் வயது கிட்டத்தட்ட எண்பதை எட்டி பார்க்கும் என கருதுகிறேன். எண்பது வயதானவர்கள் இளம் காதல் ஜோடியா என கேட்காதீர். அவர்களுக்கு எப்படியும் இருபது வயதிற்கு முன்பாகவே திருமணம் நிகழ்ந்திருக்கும். அதுதான் அக்காலத்தில் வழக்கமும் கூட. ஆக ஏறத்தாழ அறுபது வருடங்களாக இணைப்பிரியாமல் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்களின் மனம் எவ்வளவு ஒன்றாய் சங்கமித்து இருக்கும். இவ்வளவு கால வாழ்க்கையில் எவ்வளவு சுகதுக்கங்களை பார்த்திருப்பார்கள். எல்லாவற்றையும் கடந்து அக்கினி முன்பு அன்று கைப்பிடித்து கைவிடேன் என வாக்களித்தபடி இன்று வரை வாழ்ந்து வரும் இவர்கள் இளம் காதல் ஜோடிகள் தானே. இவர்களின் காதலுக்கு முடிவுதான் ஏது? நான் சொன்னதில் தவறில்லை தானே? அவர்கள் இருவரையும் பார்த்த பொழுது எனக்குள் எங்கோ ஓர் மூலையில் உறங்கி கிடந்த சில செல்கள் திடீரென எழுந்துவிட்டது. அது என் அம்மாத்தா லட்சுமி அம்மாளும் அம்மப்பன் பச்சையப்ப கோணையும் நினைவுபடுத்தியது. அவர்களோடு வாழ்ந்த காலங்கள் மனதில் மீண்டும் மலர்ந்தது. அவர்கள் இவ்வுலகில் இல்லாவிடினும் அவர்களின் நினைவுகள் என்னுள் இருப்பதை இந்த இளம் ஜோடி எனக்கு நினைவுபடுத்தியது.
வற்றிய குளமொன்றில் வாடி கிடக்கும் இரு மலர்களாய் அவர்களை கண்டேன். வெகு நேரமாகியும் எனக்கான பயண வாகனம் வரவில்லை. வந்த சில வாகனங்களிலும் அமர இடமில்லை. சரி என்று மேலும் காத்திருந்தேன். அதே நேரம் பல பேருந்துகள் காலியாகவே சென்றது. அங்கிருந்த எல்லா பயணிகளும் தங்களின் பயணத்தை துவங்கி சென்றே விட்டனர். அரிதாய் ஒரு சிலரே சிதறி கிடந்தோம். அதில் இந்த தம்பதிகளும் அடக்கம். சரி, இத்தனை பேருந்துகள் செல்கின்றனவே, ஏன் இவர்கள் எந்த பேருந்திலும் செல்லவில்லை? ஒருவேளை இவர்கள் செல்ல வேண்டிய ஊருக்கு அரிதாய்தான் பேருந்து வருமோ, அல்லது வழக்கம் போல குறித்த நேரத்தில் வராதோ என எனக்குள்ளே சில கேள்விகள், கூடவே சில குழப்பமும் தோன்றியது. காரணம், நான் அவ்வாறு சிந்தித்தவனாய் பாட்டியின் முகத்தை நோக்கினேன். ஏதோ இரு ஆறுகள் கரை புரள காத்திருக்கும் அறிகுறிகள் அவள் கண்ணில் தெரிந்தது. எனக்கும் மனம் இருப்பு கொள்ளாமல் அவர்களிடமே பேசி அறிந்து கொள்வோம் என முடிவு செய்தேன். அவர்களிடம் மெல்ல பேச்சு கொடுத்தேன். ஐயா வணக்கம், ரொம்ப நேரமா காத்திருக்கீங்களே, உறவுகள் யாராச்சும் வரணுமா? இல்ல நீங்க போக வேண்டிய ஊருக்கு பஸ் இன்னும் வரலையா? இல்ல பஸ்ஸை தவற விட்டுட்டீங்களா? பதிலே இல்லை. சரி, ஒருவேளை ஊருக்கு போக காசு இல்லையோ, கேட்க கூச்சப்படுறாங்களோ என நினைச்சு அதையும் கேட்டுட்டேன். தாத்தா, பஸ்க்கு காசு இல்லையா? தயங்காம சொல்லுங்க, நான் தாரேன்னு கேட்டுட்டேன். ம் ம் தாத்தா வாயே திறக்கல. பாட்டி நீங்களாச்சும் சொல்லுங்கன்னு கேட்டேன். ஆறு உடைந்தது. கண்ணீர் துளிகள் துளி துளியாய் வெளியேறாமல் நீரோடை போன்றே பாய்ந்தது. அதை காண்கையில் எனக்கும் கண்கள் கலங்கிவிட்டது. தாத்தா மெல்ல பேச ஆரம்பித்தார். தம்பி, நாங்க ஊருக்கு தான் போகணும். ஆனா அந்த ஊருக்கு பஸ்ஸெல்லாம் போகிறது, காசும் தேவைப்படாது. மனசுல திடம் இருந்தா போதும், அதுவே தானா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடும்னு சொல்லிட்டு அமைதியாகிட்டாரு. அவர் பேசியதை கேட்டதும் எனக்கு பயம் வந்துவிட்டது. என்ன இது, தாத்தா பொடிய நம்ம மேல தூவுறாரே, டபுள் அர்த்தத்துல இல்ல பேசுறாரு. தாத்தா நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அவர் வாயை திறக்கவே இல்லை, இறுக்கமா அமைதியா இருந்துட்டாரு. பாட்டி நீங்களாச்சும் சொல்லுங்க, தாத்தா என்ன அர்த்தத்துல அப்படி சொல்றாருன்னு கேட்டேன். பாட்டி தனது கண்ணீர் ஆற்றிற்கு அணை போட்டு விட்டு மெல்ல என்னிடம் பேச துவங்கினாள். உடலில் ஓர் நடுக்கம், வார்த்தைகளில் பிடிப்பில்லை.
உன்கிட்ட சொல்றதால எங்க வாழ்க்கையில எதுவும் மாறப்போறதில்ல. ஒருவேளை உன் வாழ்க்கைக்கு உதவலாம்னு சொல்றேன் சொல்ல ஆரம்பிச்சாங்க பாட்டி. தம்பி, எனக்கு மூணு மவனுங்க. வயசான காலத்துல நிம்மதியா வாழலாம். ஒன்று இல்லைன்னா இன்னொன்று நல்லபடியா பார்த்துக்கும்னு வாழ்ந்தது ஒரு காலம். கனவு கண்டதெல்லாம் ஒரு காலம். ஆனா நெசத்துல அப்படி நடக்கலப்பா. ஒத்த கிணத்துல பங்காளிங்க முறை போட்டு இறைக்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு மாசம்னு முறை போட்டு பார்த்துக்கிறானுங்க. ஒருத்தன் வீட்டில் ஒரு மாசம் தங்கி முடிச்சதும் அடுத்த பிள்ளை வீட்டுக்கு நாங்களா போயிடணும். இல்லைனா கவனிப்பே வேற மாதிரி மாறிடும் என கூறியபடி மூக்கை சிந்தினாள் பாட்டி. உடனே கோபமாக இடைமறித்தார் தாத்தா. இப்ப எதுக்கு மூக்க சிந்திக்கிட்டு இருக்க? நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கு கவலைப்படுற என பாட்டியின் மனதை தேற்றினார் தாத்தா. தம்பி, இவளுக்கு இப்ப கூட வீட்டை விட்டு வெளியே வந்ததோ மவனுங்க கவனிச்சுக்காததோ கவலை இல்லை. பிள்ளைங்களை விட்டுட்டு எப்படி இருக்க போறோம், பிள்ளைங்க எங்கெல்லாம் தேடி கஷ்டப்படுறாங்களோன்னு தான் மூக்க சிந்துரா என சோகமும் துக்கமும் கோபமும் கலந்த குரலில் பேசினார் தாத்தா. பாட்டி சற்று கோபம் கொண்டவளாய், எப்படியோ பார்த்துக்கிட்டானுங்களா, காலம் போன வயசுல போடுறத தின்னுப்புட்டு ஒரு ஓரமா ஒதுங்கி விழுந்து கிடக்காம இப்படி பிள்ளைங்க தவிக்க விட்டு வெளியே வரணுமா என பேசி தனது தாயுள்ளத்தை நிரூபித்து விட்டாள் பாட்டி. தாத்தா குறுக்கிட்டு, தம்பி, இவ பிள்ளைங்களை வயிற்றுலையும் மடியிலையும் சுமந்தா, தோல்லையும் மார்லையும் முதுகுலையும் சுமந்து வளர்த்தேன். இவளுக்கு இருக்கிற பாசம் அக்கறை எல்லாம் எனக்கு இருக்கு தம்பி. தப்பு பண்றது தன்னோட பிள்ளைகளா இருந்தாலும் எவ்வளவுதான் காயப்பட்டாலும் வெளியே காட்டிக்காம அன்பா பேசுறா, உள்ளுக்குள்ள புழுவா துடிக்கிறா. அறுபது வருஷமா இவ கூட வாழுறேன். இவளோட மனசு எப்ப என்ன நினைக்கும்னு எனக்கு தெரியாதா? என்னதான் பெத்த புள்ளையா இருந்தாலும் வாயு வயிறு வேறதானே, இல்ல மத்தது எல்லாம் ஒன்னாவா இருக்கும்? சூடு சொரண மான வெட்கம் ரோசம் எல்லாமே வேற வேற தானே தம்பி. எவ்வளோ காலம் தான் இப்படி மூணு வீட்டுக்கும் மாறி மாறி பிச்சைக்காரங்க மாதிரி அலைஞ்சிட்டு தின்னுட்டு இருக்கிறது. உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. எங்களை ஒரு நாளும் அவங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிட கூப்பிடுறது இல்லை. ஏதோ மூலையில் கட்டி போட்டிருக்கும் அவங்க வீட்டு நாய்க்கு சோறு கொண்டு போய் போடுற மாதிரி எங்களுக்கும் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. ருசி இருக்கோ இல்லையோ, உப்பு சப்பு இருக்கோ இல்லையோ, தின்னுப்புட்டு விழுந்துக்க வேண்டியது தான். எதனா கேட்கணும் சொல்லணும்னா கூட பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. சொன்னாலும் வயசான காலத்தில் உளறிக்கிட்டு இருக்கும்னு கேலி பண்ணிட்டு போயிடுவாங்க. சொல்லுங்க தம்பி, எங்களுக்கும் என் புள்ள மருமவ பேரன் பேத்தி கூட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட ஆசை இருக்காதா, ஏக்கம் இருக்காதா என கடைசியா தாத்தாவும் அழ ஆரம்பித்து விட்டார்.
எல்லா பிள்ளைங்களும் எங்களை பாரமா நினைக்குதுங்கப்பா. அப்படி நாங்க நினைச்சிருந்தா இவங்கெல்லாம் வளர்ந்து ஆளாகி குடும்பமா புள்ளக்குட்டியோட வாழ்ந்திருக்க முடியுமா? இன்னைக்கு பொழைக்க ஏதேதோ வழி இருக்கு. மூணு வேளை சாப்பிட உத்தரவாதம் இருக்கு. எங்க காலத்துல அப்படி இல்லப்பா. விவசாயம்தான், விவசாயம் மட்டும்தான் சோறு. மழை பேஞ்சாதான் எல்லாம், இல்லைனா எதுக்கும் வழி இல்லை. பார்க்காத பஞ்சமா படாத கஷ்டமா எல்லாத்தையும் நாங்களே சுமந்து குழந்தைகளுக்கும் கஷ்டம்னா என்னன்னு கூட தெரியாம வளர்த்தோம். இன்னைக்கு என்ன ஆத்தா வேணும்னு கேட்டு செய்யவோ புரிஞ்சுக்கிட்டு நடக்கவோ எந்த புள்ளையும் இல்லை. மற்றவங்களை எதிர்பார்த்து தான் இனி வாழ்க்கை முழுவதும் வாழணும்னு தெரிய வரும் அடுத்த நொடியே செத்து போயிடணும் தம்பி என அழுதாள் பாட்டி. இதெல்லாம் பேசி பிள்ளைங்க மனசை கஷ்டப்படுத்துறதுல விருப்பமில்லை. பேசினாலும் கேட்குற நிலையில எந்த புள்ளையும் மருமவளும் இல்லை. மூணு வேளையும் அவங்க போடுற சோத்தை மட்டும் தின்னுப்புட்டு உணர்ச்சியற்ற பிண்டமா வாழுகிறோம், அவ்வளவுதான். இவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும் ஆரம்பத்துல இவ வீட்டை விட்டு வெளியே வரலாம்னு தான் சொன்னான். பிள்ளைங்க பாசம் தடுக்குது. உனக்கு நான், எனக்கு நீ, நமக்கு வேற யாரும் இல்லை. நான் கூட இருந்தே உன்னை எவனும் சரியா கவனிச்சுக்கல. உன்னை தனியா விட்டுட்டு போனா என் பொணம் கூட அழுவும். உன்னை நினைச்சின்னு சொன்னேன். அவளும் புருஷன் கூட இருக்கிறது தான் நல்லதுன்னு கிளம்பி வந்துட்டா. மூன்று பிள்ளைகளை பெற்று இன்றும் எங்கு செல்வது என்று தெரியாமல் தனிமரமாய் நிற்கிறோம் என்று அழுதார் தாத்தா. இதனை கேட்டு என் கண்களில் இருந்து தானாகவே வழிய ஆரம்பித்தது கண்ணீர். இவர்களை என்னுடன் அழைத்து செல்லலாம் என முடிவெடுத்தேன். ஏனென்றால் என்னுடைய மனைவியின் இறப்புக்கு பின்னால் நானும் என் மகளும் தனியாகத்தான் இருக்கிறோம். இவர்கள் எங்களுடன் இருந்தால் எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று எண்ணி தாத்தா பாட்டி இருவரையும் என்னுடன் வாருங்கள், எனது மனைவியின் இறப்புக்கு பின்னால் நானும் என் மகளும் தனியாகத்தான் இருக்கின்றோம். நான் எனது வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பும் வரை எனது மகள் வீட்டில் தனியாகத்தான் இருப்பாள். நீங்களும் அவளுடன் இருந்தால் அவளுக்கு சற்று பாதுகாப்பாக இருக்கும் என்றேன். அதற்கு பாட்டியும் தாத்தாவும் மறுப்பு தெரிவித்தனர். பெற்று வளர்த்த பிள்ளைகளை பாரமாக நினைக்கின்றனர். உனக்கு நாங்கள் பாரமாக இருப்பதற்கு விரும்பவில்லை என்றார் தாத்தா. உங்களை நான் பாரமாக நினைக்கவில்லை. நீங்கள் இருந்தால் என்னுடைய மகளுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தயவு செய்து என்னுடன் வாருங்கள் என்றேன். சிறிது நேரம் யோசித்த தாத்தா பாட்டி என்னுடன் வர சம்மதித்தனர். அவர்களை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றேன். என்னுடைய மகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். அவர்கள் வந்த பின் எந்த பயமும் இன்றி எனது மகளை அவர்களிடம் விட்டு சென்றேன்.
ஒரு நாள் நான் வேலைக்கு சென்ற பிறகு தாத்தா அவர் மனைவியிடம், நான் ஏதாவது வேலைக்கு செல்கிறேன். இவன் நமக்கு உணவளிப்பதே பெரிய விஷயம். இதில் மருந்து மாத்திரை என சிறு செலவுகளுக்காக அவனை நாம் கஷ்டப்படுத்த வேண்டாம். இதுவரை நீங்கள் உழைத்ததெல்லாம் போதும். நான் எதற்கு இருக்கிறேன்? எனக்கு ஊறுகாய் போட தெரியும் அல்லவா? நான் வீட்டில் சும்மாதான் இருக்கிறேன். ஊறுகாய் செய்து உங்களிடம் தருகிறேன். நீங்கள் அதை அருகில் இருக்கும் மளிகை கடையில் சென்று விற்று வாருங்கள் என்றாள். இருவரும் அவர்களுக்குள் இந்த முடிவினை எடுத்துக்கொண்டு இரவு நான் வீடு திரும்பியதும் என்னிடம் தெரிவித்தனர். நான் வயதான காலத்தில் எதற்கு இப்படி கஷ்டப்படுறீங்க? நான் உங்களை பாரமா நினைக்கவே இல்லை. நீங்க வந்த பிறகுதான் நாங்க மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இதெல்லாம் வேண்டாம், நான் உங்களை பார்த்து கொள்கிறேன் என்றேன். அதற்கு பாட்டி, இல்லை மகனே, வீட்டில் சும்மாவே இருப்பதற்கு பதிலாக இவ்வாறு செய்தால் எங்களுக்கும் நேரம் கழிந்த மாதிரி இருக்கும் அல்லவா என்றாள். சரி, உங்களுடைய விருப்பம் என்றேன். மறுநாள் பாட்டி ஊறுகாய் போட தாத்தா அதனை மளிகை கடைக்கு கொண்டு சென்று வியாபாரம் செய்து வந்தார். ஊறுகாயின் சுவை அனைவருக்கும் மிகவும் பிடித்து மீண்டும் மீண்டும் தாத்தா பாட்டியிடம் வந்து வாங்கி சென்றனர். சிறிது நாளிலேயே இவர்களின் ஊறுகாய் வியாபாரம் நல்ல வரவேற்பை பெற்றது. பெரிய பெரிய ஹோட்டல்களில் இருந்து கூட வந்து இவர்களிடம் ஊறுகாய் வாங்கி சென்றனர். நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. நானும் எனது வேலையை விட்டுவிட்டு ஊறுகாயினை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்வதில் இவர்களுக்கு உதவியாக இருந்தேன். கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தனர். பாட்டி தாத்தாவின் புகழ் சுற்றி பரவ ஆரம்பித்தது. இதனை கேள்விப்பட்ட அவர்களின் மகன்கள் அவர்களை காண வந்தனர். மூவரும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டனர். அம்மா, அப்பா, நீங்கள் என்னுடன் வாருங்கள், என்னுடன் வாருங்கள் என்று. நான் நினைத்தேன், கிழவன் கிழவி அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள் என்று. ஆனால் அன்று நடந்ததோ வேறு. முடியாத காலத்தில் ஒரு வாய் சோற்றுக்காக எங்களை நாய் போல அங்கும் இங்கும் அலைய வைத்தீர்கள். இப்பொழுது எங்களிடம் பணம் உள்ளது என்று தெரிந்தவுடன் என்னுடன் வாருங்கள், என்னுடன் வாருங்கள் என்று உங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள். அசிங்கமாக இருக்கிறது உங்களை பெற்றோம் என்பதில். யார் பெற்ற பிள்ளை என்று தெரியவில்லை. எங்களை மீட்டெடுத்தான். இவன் மட்டும் அன்று இல்லையெனில் இன்று நாங்கள் உயிருடன் இருந்திருப்போமா இல்லையா என்று தெரியவில்லை. இவனை உங்கள் தாய் வயிற்றில் சுமந்து பெற்கவில்லை, ஆனாலும் இவனுடன் வாழ்வதற்காக பெருமைப்படுகிறோம். நாங்கள் சம்பாதித்த பணத்தில் ஒரு பைசா கூட உங்களுக்கு தர முடியாது. உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். இது அனைத்தும் இவனுக்கு என்று கூறிவிட்டு கிழவனும் கிழவியும் அங்கிருந்து சென்று விட்டனர். நானும் அவர்கள் பின்னால் சென்று விட்டேன். மூன்று மகன்களும் மருமகள்களும் அசிங்கத்தில் தலைகுனிந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.